Thinnai kalviக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இதில் amithsha குஜராத்தில் பாஜக வளர்க்குறதுக்கு எப்படி பாடுபட்டாரோ அதே காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் பாஜக வளர்க்குறதுக்காக பாடுபட்டவங்க தான் tamilisai soundrarajan. தமிழக பாஜகவினுடைய தலைவராக இருந்தவர், ஒரு மாநிலத்தினுடைய ஆளுநராக இருந்தவர். இந்த தமிழிசை சவுந்தரராஜனை பொது வெளியில மேடையில வச்சு மிரட்டுற துணியில கையை இப்படி காட்டி amithsha பேசியிருக்கிறது ஒரு நாகரிகமற்ற செயல். ஏன் amithsha இப்படி பேசினாரு அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஓரளவுக்கு எல்லாருக்குமே யூகம் தெரியும். அதாவது அண்ணாமலைனாலதான் amithsha வந்து tamilisai soundrarajan இப்படி பேசியிருக்காரு. அதே மாதிரி தமிழக பாஜகவுக்குள்ள உட்கட்சி பூசல் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது என்ன அப்படிங்கிறத தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. தமிழக பாஜகவில் ரெண்டு அணியா மூணு அணியா நாலு அணியான்னு தெரியல, அப்படி பல அணிகள் சொல்றாங்க. அந்த மாதிரி செயல்பட்டு இருந்தாங்க. இந்த தேர்தலில் திமுக, மக்களவை தேர்தலில் திமுக 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சதுக்கு அப்புறம் பாஜக படுதோல்வியே தமிழ்நாட்டில் சந்திச்சிருந்துச்சு. இதை நம்ம சொல்லலை, பாஜகவை சேர்ந்தவர்களே சொல்றாங்க. அதாவது annamalai வேணா சொல்லலாம், அந்த மாதிரி ஓட் பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நாங்கள் தனிச்சு நின்று அதை பண்ணோம் அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி 2014லயே பாஜக ஒரு சீட்டு ஜெயிச்சிச்சு, கன்னியாகுமரியில ஒரு சீட்டு ஜெயிச்சிச்சு. அதுக்கப்புறம் 2019 அதிமுகவோட கூட்டணி வச்சு தேனியில ரவீந்திரநாத் ஜெயிச்சார். அப்ப ரெண்டு தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கோம். ஆனா annamalai தலைமை ஏற்றதுக்கு அப்புறம் நாங்க தோல்வியை தழுவியிருக்கோம், முழுவதும் ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவை சேர்ந்தவர்கள் குற்றம் சாட்டுறாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இவர் என்ன பெரிய தனியா நின்று பெரிய கோயம்புத்தூர்ல அதிக ஓட்டு வாங்கிட்டேன்னு சொல்றாரு. அப்படிலாம் கிடையாது. 10 வருஷத்துல ஓட்டு போடக்கூடிய மக்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிருக்கு, அந்த அளவுக்கு தான் அவர் வாங்கியிருக்காரு. ஆனா பெர்சன்டேஜ் வைஸ் நீங்க பாத்தீங்கன்னா இதற்கு முன்னாடி சிபி ராதாகிருஷ்ணன் இவரோட அதிகமான ஓட்டு வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த பாஜகவுடைய யூடியூபர் ஒருத்தர் பேர்ல மாரிதாஸ் அந்த மாதிரி ஆட்கள்லாம் டீட்டெயிலாக எடுத்து போட்டிருக்காங்க. இந்த பிரச்சனை, அதாவது மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சதுக்கு அப்புறம் பல பேருடைய வாயில இருந்து அண்ணாமலைக்கு எதிரான கருத்துக்கள் வெளிவர ஆரம்பிச்சிருச்சு. அப்படித்தான் tamilisai soundrarajan என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, இது வந்து இவர் எடுத்த தன்னிச்சையான முடிவு, கூட்டணியோடு இருந்திருந்தோம்னா 30 தொகுதி ஜெயிச்சிருக்கலாம். தனியா நின்றனாலதான் இவ்வளவு பெரிய தோல்வியை நாங்க சந்திச்சோம் அப்படின்னு tamilisai soundrarajan குற்றம் சாட்டினாங்க. அது மட்டும் இல்லாம அந்த அம்மா என்ன சொல்லுது அப்படின்னா, நான் தலைவரா இருக்கும்போது ஒரு லிமிட் வச்சிருந்தேன், கட்சியில இவருங்க தான் சேர்க்கணும், இவரை சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இருந்துச்சு. ஆனா அண்ணாமலையுடைய பீரியட்ல பாத்தீங்கன்னா ரவுடிகள்லாம் உள்ள என்ட்ரு ஆக ஆரம்பிச்சுட்டாங்க, சமூகத்தை குற்ற செயல் செய்யக்கூடியவங்க எல்லாம் உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த அம்மா உண்மையை சொல்லிருச்சு. அதானே உண்மை. பல ரவுடிகள், பல பாலியல் கேஸ்ல உள்ளவங்க, கடத்தல் கேஸ்ல உள்ள நிறைய பேரு பாஜகவுல என்ட்ரு ஆயிருக்காங்க. இது அந்த அம்மா சொல்லிருச்சு. அதுக்கப்புறம் பாஜகவுல கல்யாணராமன் ஒரு ஆள், அதாவது மதக்கலவரம் பண்ணணும்னா இந்த கல்யாணராமனை பேச விட்டா போதும், மதக்கலவரம் வந்துடும். அந்த கல்யாணராமன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது தலைமைக்கு எப்பவுமே தவறான தகவலை annamalai pass பண்றாரு. அதே மாதிரி வார் ரூம் ஒன்னை கிரியேட் பண்ணி annamalai தன்னைத்தானே ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு மற்ற தலைவர்களை, பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களை இழிவுபடுத்துறாரு அப்படின்னு அந்த ஆள் எடுத்து ஒரு விஷயத்தை போடுறாரு. இது மிகப்பெரிய ஒரு சலசலப்பு ஏற்படுத்துது. பாஜகவுல இருக்கக்கூடிய அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, இதுக்கு கவுண்டர் கொடுக்குறாங்க. அதாவது எஸ்ஜி சூரியன் ஒரு ஆள் இருக்காருல்ல, அந்த ஆள் என்னடானா பாத்தீங்கன்னா annamalai வந்ததுக்கு அப்புறம் தான் வளர்ச்சி அடைஞ்சோம், இந்த மாதிரி tamilisai soundrarajan வந்து இங்க போட்டி போட்டாங்க, நாங்கெல்லாம் அதை வந்து பெருசா இது பண்ணல, நான் போட்டி போடுறதுக்காக இருந்தேன் அப்படிங்கிற துணியில அவர் பேச ஆரம்பிக்கிறார். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த திருச்சி சூர்யான்னு ஒரு ஆள் இருக்காருல்ல, அவன் வந்து என்னடானா பாத்தீங்கன்னா இந்த tamilisai soundrarajan நீங்க வந்து பொது வெளியில பேசக்கூடாது, இப்படி பொது வெளியில பேச நாங்களும் உங்களை பொது வெளியில தாக்க வேண்டிய சூழ்நிலை வரும், இதெல்லாம் நல்லது இல்லை, முன்னாள் தலைவர்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்க நடந்துக்கிறீங்க அப்படின்னு tamilisai soundrarajan மேல அந்த ஆளு ஒரு பாய்ச்சல் பாய. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த வேலூர் இப்ராஹிம் ஒரு ஆள் இருக்கான்ல, அந்த ஆளு வந்து இந்த யார கல்யாணராமனை வந்து என்ன சொல்றாருன்னா, இது வந்து நீங்க தலைமையிட்ட கேட்டுதான் பேசுறீங்களா, தலைமை வந்து சொன்னதை தான் annamalai செய்யறாரு, அதை நீங்க எதிர்த்து பேசுனீங்கன்னா உங்க மேல தலைமை நடவடிக்கை எடுக்கும், ரொம்ப தவறான கருத்தை நீங்க சொல்றீங்கன்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சுட்டான். இப்படி தமிழ்நாட்டு பாஜகவுக்குள்ள இந்த தேர்தல் தோல்வி மிகப்பெரிய சலசலப்பு ஏற்படுத்தியிருக்கு. பாத்தீங்கன்னா பல group, Tamilisai Soundararajan group, Trichy Surya group, SG Surya group, அதுக்கப்புறம் நம்ம annamalai குரூப்பு, கருப்பு முருகானந்தம் குரூப்பு, இப்படி பல குரூப்பு, கேசவ விநாயகம் குரூப்பு, பொன் ராதாகிருஷ்ணன் குரூப்புன்னு இப்படி பல குரூப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. இதுக்குள்ள வந்து இப்ப சண்டை அதிகமாயிருச்சே, இந்த அம்மா tamilisai soundrarajan பேசுனனால இந்த பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை ஆயிருமோன்னு சொல்லிட்டு பயந்துதான் amithsha வந்து பொது வெளியில இந்த தமிழிசை சவுந்தரராஜனை மிரட்டியிருக்காரு. பொது வெளியிலே இப்படி மிரட்டினாங்கன்னா தனிப்பட்ட முறையில ஒரு அறையில வச்சு பேசும்போது என்ன மாதிரி மிரட்டுவாங்க அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிறீங்க. போக போக தான் இன்னும் என்னெல்லாம் பூகம்பம் வெடிக்க போகுது அப்படிங்கிறது தெரிய வரும். இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க.